Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரும் mind beat சேனலுக்கு வரவேற்கிறேன். முத்திரைகளை முறையாகவும் நம்பிக்கையுடனும் செய்து கொண்டு வரும்பொழுது சொல்லக்கூடிய பயன்கள் கிடைக்கும். ரெண்டு நிமிஷத்தில் தொடங்கி படிப்படியாக அதிகம் பண்ணலாங்க. முத்திரைகள் செய்யும்பொழுது தலை, கழுத்து, முதுகு தண்டு ஒரே நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி செய்யணும். தரையில் உட்கார முடிகிறவங்க விரிப்பு போட்டு உட்காந்துக்கலாம். தரையில் உட்கார முடியாதவங்க சேரில் உட்காந்துக்கலாங்க. விசுக்தா முத்திரை, விசுக்தா முத்திரையினுடைய பயன்கள். நாம் முத்திரைகள் செய்வதன் மூலம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்களை இயக்க முடியும். விசுக்தி அதாவது தொண்டைக்குழி சக்கரம், தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகளை சரியாக்கக்கூடியது. பேச்சாற்றல், திக்குவாய் பிரச்சனைகள், பேச்சு சரியாக வராதது, தொண்டை கரகரப்பு, குரல் வளம் எல்லாத்தையுமே சரியாக்கக்கூடியது. நம் தொண்டையில் உள்ள விசுக்தி சக்கரத்தை இயக்கக்கூடியது. நுரையீரலையும் நன்கு இயக்கக்கூடியது. ஒரு சிலர் நடக்கும்போதே தடுமாறுவாங்க இல்லைங்களா, அவங்க இந்த முத்திரையை செஞ்சுட்டு வந்தால் நடை தடுமாற்றம் இல்லாமல் இருக்குங்க. ரெண்டு கையிலையும் இருக்கக்கூடிய கட்டை விரலை மோதிர விரலுக்கு அடியில் வைக்கணுங்க. விசுக்தா முத்திரை ரெண்டு கையிலையும் இருக்கக்கூடிய கட்டை விரலை மோதிர விரலுக்கு அடியில் வைக்கணுங்க. ஒவ்வொரு முத்திரையாக போட்டு வருங்க. தேவையான நேரத்தில் தேவையான முத்திரையை செஞ்சு பயனை அடையலாம். இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mind beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.